kadambamchannel என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலான்னு சிந்திக்கும் போது நித்யா தேவிகள் இருக்கிறாங்க, அவங்கள பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். யார்ப்பா இந்த நித்யா தேவிகள் அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை ஏற்க நேருன்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். நம்ம காணொலி எந்த கேள்வியோடு ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நித்யா தேவிகள்ன்றவங்க யார் அப்படின்னு ஆரம்பிக்குதுங்க. முன்னதே ஒரு காணொலியில் நம்ம சொல்லியிருக்கோம், நம்மளுக்கு ரெண்டு பட்சங்கள் உண்டு, கிருஷ்ணபக்ஷ, சுக்லபக்ஷ. சுக்லபக்ஷ அப்படின்னு சொன்னோன்னா வளர்பிறை பதினஞ்சு திதியும், கிருஷ்ணபக்ஷ அப்படின்னு சொன்னோன்னா தேய்பிறை பதினைந்து திதியும் கொண்டது தான் நம்மளுக்கு ஒரு மாதமாக மாறுது அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கோம். அந்த பதினஞ்சு திதிக்கும் ஒரு தேவதை, அதாவது ஒரு தேவி பொறுப்பு ஏற்றுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க தான் நித்யா தேவிகள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நித்யா தேவிகளை அந்தந்த நாளில் வழிபாடு பண்ணும்போது நம்மளுக்கு அந்த தினம் அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த காணொலியில் முக்கியத்துவமாக நம்ம பார்க்க போகிறது அமாவாசை மற்றும் சுக்லபக்ஷ பிரதமை திதிக்கு உண்டான தேவதையை நித்யா தேவியை நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. அந்த தேவியோடைய பேர் காமேஸ்வரி. முதல்ல காமேஸ்வரின்ற பேருக்கு பொருள் புரிஞ்சுக்கலாங்க. காமம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா சரீரம் இல்லை ரூபம், பல ரூபம் எடுக்கக்கூடிய ஈஸ்வரி அப்படின்ற பொருள் வருதுங்க. இந்த காமேஸ்வரி அம்பாளுடைய தேகம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கோடி சூரியன் பிரகாசம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவங்க தேகம் ஜொலிக்குமா. அது மட்டும் இல்லைங்க, மாணிக்க மகுடம் சூடியிருப்பாங்க. பொன்னால் ஆன மரகத மாலை, ஒட்டியானம், விலை மதிப்பு இல்லாத அளவுக்கு இருக்கிற ஆபரணங்களை அணிஞ்சிருப்பாங்களாம். மூன்று கண்கள் உடையவங்க, ஆறு கரங்களை உடையவங்க. இந்த ஆறு கரங்கள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு வில், மலர்களால் ஆன அம்பு, பாசக்கயிறு, அங்குசம், அமிர்த பாத்திரம், அதாவது அமிர்த கலசம், வரத முத்திரை, இது ஆறு கரங்களை கொண்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய கொண்டையில பிறைய சூடியிருக்காங்க. எப்பயுமே
சிரித்த முகத்தோடு இருப்பாங்க.
அவர்கள் கண்கள் எப்படி இருக்கும்னு கருணை பொழியக்கூடிய அளவுல இருக்கும். எந்த வரத்தையும் கேட்டால் கொடுக்கக்கூடிய ஒரு அம்பாள் சொரூபம் இந்த காமேஸ்வரி. இந்த காமேஸ்வரியோட மந்திரம், அதாவது காயத்ரி மந்திரம் தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நீங்கள் அமாவாசை தினம் சுக்லபக்ஷ பிரதமை தினத்தில் பிரயோகம் பண்ணும் பொழுது நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை சொல்கிறேங்க, குறிச்சிக்கோங்க.
ஓம் காமேஸ்வரியாய வித்மஹே நித்திய கல்யாணியாய தீமஹி தன்னோ நித்திய பிரஜோதயாத். இதை நீங்கள் அமாவாசை தினத்தன்னைக்கும் சுக்லபக்ஷ பிரதமை திதி அன்னைக்கும் சொல்லிக்கிட்டே வரும்பொழுது நல்ல பலன்கள் தரும். அப்படி என்னப்பா நல்ல பலன்கள் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் ஆனந்தம் பிறக்கும், தன வரவு உருவாகும். இது மட்டும் இல்லைங்க, இன்றைய காலகட்டத்தில் தாம்பத்தியம் சிறக்க இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணலாம். இன்னைக்கு தாம்பத்தியத்தில் பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை பிரச்சனையோடு இருக்குது. இந்த மந்திரத்தை தாம்பத்தியத்தில் இருக்கிற பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு மந்திரமாக கூட பிரயோகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க.
தாம்பத்தியம் சிறக்க இந்த அம்பாளுடைய மந்திரத்தை பிரயோகம் பண்ணலான்னு சொன்னேன். அது ஏன் அப்படின்ற கேள்வி உங்கள் மனசில் தோன்றது புரியுதுங்க. அதுக்கு நீங்கள் அம்பாளுடைய கைகளில் என்னென்ன இருக்குன்னு சொல்கிறத வச்சே நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அம்பாளுடைய கைகளில் வந்து கரும்புனால் ஆன வில், மலர்களால் ஆன அம்பு இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த கரும்புனால் ஆன வில் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கலைங்க. ஆமாங்க, காமதேவர் அவருடைய கைகள் கரும்புனால் ஆன வில் வந்து இருக்கும். அதே வந்து மலர்களால் ஆன அம்பும் இருக்கும். இதனால தான் தாம்பத்தியம் சிறக்க இந்த அம்பாளுடைய மந்திரம் பிரயோகம் பண்ணலான்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த அம்பாளுடைய பேர் பொருள் வந்து விளக்கும் போதே சொன்னேன், பல ரூபங்கள் எடுத்து நம்மளுடைய காம அப்படின்னு சொன்னோன்னா சரீரத்தால் ஆன எண்ணங்களை வந்து நிறைவேற்றக்கூடிய சக்தியுடைய ஒரு அம்பாலா இவங்க திகழ்றதுனால தாம்பத்திய பிரச்சனைகளுக்கு இந்த அம்பாளுடைய மந்திரத்தை பிரயோகம் பண்ணலாங்க.
இந்த மந்திரத்தோட பொருள் சொல்கிறேன் பாருங்க. காமேஸ்வரியை வித்மஹே அப்படின்னு சொன்னோன்னா, காமேஸ்வரியே தினமும் கல்யாண சொரூபத்தில் இருப்பவளே நித்யா தேவியே போற்றி அப்படின்றது தான் இந்த மந்திரத்தோடைய பொருள். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி எல்லாரும் சுகபோகங்களோட சந்தோஷமாக இருக்கணும்னு அந்த அம்பாலை பிரார்த்திச்சு இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.